துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
சந்தோஷமா இருக்கணும் மாமா.
அனன்யா.
சொல்லுங்க மாமா.
என்னம்மா, ஏம்மா இன்னமும் நீ கார்த்திக் போட்டோ பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க? சொன்னா கேளு அனன்யா, உனக்கு வேற ஏற்கனவே உடம்பு முடியல, நீ ஃபீல் பண்ணிட்டே இருக்காத. போட்டோ எடுத்து ஓரமா வச்சுட்டு நீ கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுமா.
இல்லை மாமா, இப்போ அவரு பொண்ணு பார்க்க போயிருப்பாங்கல்ல மாமா, அவருக்கு பொண்ணு நல்லா அமைஞ்சிருக்கும் இல்லை மாமா? அந்த பொண்ணை நேரம் பார்த்துருப்பாங்கல்ல, பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல மாமா? இப்போ தட்டெல்லாம் மாற்றிருப்பாங்கல்ல மாமா? கல்யாண டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்கல்ல மாமா? அவர் பேரையும் அந்த பொண்ணு பேரையும் ஒன்றா சேர்த்து சொல்லி கல்யாண டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்கல்ல மாமா? ஆமாம், கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க தான். இன்னும் கொஞ்ச நாள்ல அவருக்கு கல்யாணம் நடக்க போகுது இல்லை மாமா? அவர் அழகா வேஷ்டி சட்டெல்லாம் போட்டு மாப்பிள்ளை மாதிரி அந்த பொண்ணு கூட பக்கத்தில் நிற்பாங்கல்ல மாமா? அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும்ல? இவர் கையால் தாலி எடுத்து அந்த பொண்ணு கழுத்தில் கட்டுவாங்கல்ல மாமா? இனிமே என் மாமா வேற ஒருத்தவங்களோட புருஷன் இல்லை மாமா. நான் இனிமே அவரை மாமா கூட கூப்பிடக்கூடாது இல்லையா மாமா? நான் கூப்பிட மாட்டேன் மாமா, நான் கூப்பிட மாட்டேன்.
அனன்யா, என்னம்மா ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? இங்க பாரு, என்ன ஆச்சு உனக்கு?
தெரியல மாமா, அவரை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கணும்னு நினைச்சேனே தவிர என் மனசை பக்குவப்படுத்த முடியுமான்னு எனக்கு தெரியல மாமா. எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு மாமா. அனன்யா, இங்க பாருடி, அழாதடி, எனக்கு தாங்கலடி. நீ இந்த மாதிரி இருக்கிறது என்னால பார்க்க முடியலடி. சொன்னா கேளு, அம்மா வீட்டில் இருக்கிறாங்க, அம்மா மட்டும் உன்னை இந்த நிலைமையில பார்த்தாங்க. அம்மா ஏற்கனவே கார்த்திக் மாமா மேல ரொம்ப கோவமா இருக்காங்கடி. இப்ப இந்த விஷயம்லாம் கேள்விப்பட்டாங்கன்னா அம்மா பெரிய பிரச்சனையே உண்டாக்கிடுவாங்கடி. சொன்னா கேளுமா, நீ அழாதம்மா. என்னால முடியலடி அக்கா. இவ்வளோ நேரம் நான் மனசுல தைரியமா தாண்டி இருந்தேன். ஆனா நேரம் ஆக ஆக நேரம் மாமா போயிருப்பாங்கல்ல, அந்த பொண்ணை பார்த்துருப்பாங்கல்ல, பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அப்படிதான் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு. என்னால அதெல்லாம் ஏத்துக்க முடியலடி அக்கா. அதனாலதான் இந்த வருத்தம்லாம். அனன்யா, நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுதுமா. ஆனா நீ இப்ப இந்த மாதிரி வேதனைப்பட்டினா வேணாம், சொன்னா கேளு. நீ ஏற்கனவே ரொம்ப வீக்கா இருக்க, இப்ப இந்த மாதிரிலாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காதடி, ப்ளீஸ் டி. என்னால முடியலடி அக்கா. அவரு கூட வேற ஒரு பொண்ணுன்னு நினைக்கும் போது என் மனசு ஏத்துக்கவே மாட்டதுடி அக்கா. சரி அப்ப வா, நம்ம போய் அவங்க வீட்டில் பேசலாமா? நானும் மாமாவும் வரோம், உனக்காக நானும் மாமாவும் வரோம். வா, நம்ம போய் பேசலாமா? எங்களாலலாம் நீ இந்த மாதிரி வேதனைப்படுறதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. சொன்னா கேளு, வா நம்ம போய் பேசலாம்.
இல்ல இல்லடி அக்கா, வேண்டாம் வேண்டாம் வேணாம். அவர் இப்பதான் கொஞ்சம் மனசை அமைதிப்படுத்திட்டு போயிருப்பாங்க. வேணாம் வேணாம், நம்ம போய் பிரச்சனையை உண்டாக்க வேணாண்டி அக்கா. அவரும் பாவம், அவரோட அப்பா அம்மா எல்லாரும் பாவம். வேணாம், இருக்கட்டும். நான் ஒரு ஆள் கஷ்டப்படுறதுனால பெருசா எதுவும் ஆயிடாதுடி அக்கா. இப்ப நம்ம அங்க போனா எல்லாருமே கஷ்டப்படுவாங்க. வேணாண்டி அக்கா, வேணாம். நான் வருத்தப்படல, நான் வேதனைப்படல, சரியா?
இங்க பாருமா அனன்யா, நீ இதே மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருந்தீன்னா நானும் நிம்மியும் ஸ்ட்ரைட்டா கார்த்தி வீட்டுக்கு போய் பேசுறதா தான் இருக்கும். நீ வருத்தப்படாம இருந்தீன்னா நாங்க அமைதியா இருப்போம்.
இல்ல இல்ல மாமா, நான் வருத்தப்பட மாட்டேன் மாமா. நீங்க அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க, வேண்டாம் மாமா.
இங்க பாருமா அனன்யா, உனக்கு யாருமே இல்லைன்னா இல்லை, நான் இருக்கேன், மாமா இருக்கேன், இதோ உன் அக்கா நிம்மி இருக்கா, அரவிந்த் இருக்கான், எல்லாரும் இருக்கும். நீ எதுக்காக வேதனைப்பட்டுட்டு இருக்க? வருத்தம் படாத, வேதனையும் படாது, நாங்க எல்லாரும் இருக்கோம்ல, சொன்னா கேளு.
ஆமாண்டி, நாங்க இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படணும்? நீ எல்லாம் வருத்தப்படாத. அவருக்கு ஒரு கல்யாணம் நடக்கும்போது உனக்கு ஒரு கல்யாணம் நடக்காதான் என்ன? நாங்க உனக்கு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போம். ஏண்டி அக்கா, மாமாவை மறந்துட்டு நீ வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கோனா பண்ணிப்பியாடி அக்கா? என்னடி எதுக்கு இப்படி லூஸ் மாதிரி கேள்வி கேட்குற? உன்னால முடியாது இல்லடி அக்கா. அப்படிதானே எனக்கும் இருக்கும். இப்ப நீ சொன்னியே என்ன வேற ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன்னு. இங்க பாருடி, அவருக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இனிமேலும் நீ அவரை நினைச்சிட்டு இருக்கிறது தப்பு இல்ல. அதனாலதான் சொன்னேன் நீயும் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகணும்னு.
நிம்மி, இப்ப எதுக்கு இது பேசலாம்? கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அனன்யா, நீ அவ பேசுறதெல்லாம் காதுல வாங்கிக்காத. நீ இங்க வாமா.
பாருங்க மாமா, அக்கா என்னென்னலாம் பேசுறான்னு. இப்படியெல்லாம் பேசலாமா மாமா?
சரிம்மா, நான் சொல்றேன்ல, நீ இதை பத்தி நினைக்காத. நான் உங்க அக்கா கிட்ட பேசுறேன், சரியா? நீ கொஞ்ச நேரம் அமைதியா பாடு. மாமா இருக்கல, நீ பாடு. ஏண்டி இப்ப எதுக்குடி இதை பத்தி பேசணும்?
சாரி மாம்ஸ், ஏதோ அவ வருத்தப்பட்டுட்டே இருந்தாலாம் எனக்கு தாங்கல மாம்ஸ், அதனாலதான் அப்படி பேசிட்டேன். Sorry moms.
சரி, அமைதியா இரு, அவ கொஞ்ச நேரம் தூங்கட்டும், சரியா?
சரி மாம்ஸ், அவ உன் மடியில படுத்து தூங்கட்டும், நீ எங்கேயும் போகாத, இங்கேயே இரு மாம்ஸ்.
ம், சரிம்மா, நீ இங்கே இரு, எங்கேயும் போகாத, புரியுதா?
ம் சரிங்க.
கண்ணீரே கூடாதென்றும் என் பிள்ளை வாடாதென்றும் வாயே அண்ணாலிலே.
உள்ளந்தான் நொந்து நொந்து ஊமையானதையா, கண்ணில நீர் காரணம் யாரு கண்ணினால் கூறவா?
ஏய், அவ தூங்கிட்டான்னு நினைக்கிறேன்டி.
ம் ஆமாம் மாம்ஸ், அவ தூங்குறா. நீ எதுவும் அசையாம இரு மாம்ஸ், அவ நல்லா தூங்கட்டும். ஏன்னா அவ தூங்கி 2 நாள் ஆகுது மாம்ஸ். இப்பதான் அவளே மறந்து அவ தூங்குறான்னு நினைக்கிறேன். தூங்கட்டும் மாம்ஸ்.
ம், நிம்மி, நான் உனக்கு ஒன்று சொல்றேன். இங்க பாரு, இவகிட்ட இன்னொரு வாட்டி கல்யாணம் அது இதுன்னு பேசாது, புரியுதா? அவ ஏற்கனவே மனசளவுல ரொம்ப நொந்து போயிருக்கா. இப்போதைக்கு அவளுக்கு தேவையே நம்ம எல்லாரும் அவகிட்ட சந்தோஷமா பேசணும், அவ்வளவுதான். நீ அதை விட்டுட்டு வேற கல்யாணம், வேற ஒருத்தரை பார்க்கணும் அப்படிலாம் பேசாத, புரியுதா?
ம் ஆமாம் மாம்ஸ், நான் தெரியாமல் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடு. நான் பேசுனது ரொம்ப தப்பு தான், எனக்கு கோவம் வந்துருச்சு, அதான் அப்படி பேசிட்டேன் மாம்ஸ்.
இப்போதைக்கு உன் கோவத்தெல்லாம் எதுவும் இவகிட்ட காமிச்சிக்காத, புரியுதா? அவ கொஞ்ச நாளைக்கு அமைதியா இருக்கட்டும். நீ கொஞ்சம் அவகிட்ட சந்தோஷமா மட்டும் பேசுறதுக்கு பாரு, மற்றபடி வேற எதை பத்தி பேசாத. இனிமே கார்த்திகை பத்தி இவகிட்ட பேசவே பேசாத. அவளுக்கு கார்த்திகோட ஞாபகம் வராத மாதிரி நீ பாத்துக்க, புரியுதா?
ம் கண்டிப்பாக மாம்ஸ், இனிமேல் நான் கார்த்திக் மாமாவோட ஞாபகம் வராத மாதிரி நான் பார்த்துக்கிறேன் மாம்ஸ்.
ம் சரிம்மா. சரி, உனக்கு எதுனா ரொம்ப கஷ்டமா இருக்காடி?
எனக்கு என் தங்கச்சி கஷ்டப்படுறது தான் மாம்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ம் நான் அதை கேட்கல, அவ என் மடியில படுத்துட்டு இருக்காளே அதனால கேட்டேன்டி.
சே சே என்ன மாம்ஸ், நான் அப்படிலாமா நினைப்பேன்? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவ உன்னையும் எங்கள் அப்பா மாதிரி தான் நினைக்கிறா. அதனால தான் உன் மடியில் படுத்த உடனே தூங்கிட்டா. அதனால நான் தப்பாலாம் நினைக்க மாட்டேன் மாம்ஸ். நீ வேற, நீன்னு இல்லை மாம்ஸ், அரவிந்த் மாம்ஸ் இங்கே இருந்தாலும் அவள் இப்படி தான் இருப்பா. அவளுக்கு இப்போ தேவையே மன நிம்மதி தான் மாம்ஸ். அது நம்ம கிட்ட தான் இருக்குன்னு அவளுக்கு தெரியுது. அதனால தான் நம்ம பக்கத்தில் இருக்கிறோன்றதுனால தைரியத்தில் தான் அவள் இப்போ தூங்குறாளே.
ம் சரிம்மா. சரி, நீ எதுனா சாப்பிட்டியா இல்லையா?
நீ மாம்ஸ், நீ சாப்பிடல, அரவிந்த் மாம்ஸும் சாப்பிடல, இதோ என் தங்கச்சி அவளும் சாப்பிடல. நீங்கள் யாருமே சாப்பிடாத போது நான் மட்டும் எப்படி மாம்ஸ் சாப்பிடுவேன்?
இங்க பாருடி, நாங்களா பசி தாங்கிப்போம், நீ தாங்க மாட்ட. சொன்னா கேளு, நீ போய் சாப்பிடுமா போமா.
நீ அரவிந்த் மாமா, இதோ என் தங்கச்சி, நீங்கள் 3 பேரும் சாப்பிடுங்க, அப்போ நான் சாப்பிட்றேன்.
நீ சொன்னா கேட்க மாட்டேடி. இரு, இவ தூங்கட்டும், அப்புறமா உனக்கு வச்சுக்கிறேன்.
நம்ம கதையை அப்புறம் பார்ப்போம்.
என்ன கார்த்திக், ஏன்பா இவ்வளோ நேரம்? நாங்கள் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோமேப்பா. இல்லைப்பா, இல்லை நான் கட்டாயம் வரணுமா என்ன? நீங்களே போய் பார்த்து பேசி முடிக்க வேண்டியதானப்பா. நான் வந்து தான் ஆகணுமா என்ன? நான் வரலை, எனக்கு தலைவலியா இருக்கு, நீங்களே போய் பாருங்களேன்ப்பா. என்னப்பா, நீ தான் கட்டிக்க போறவன், பொண்ணை பார்த்து எப்படி இருக்கு, உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு நீ பார்த்து சொல்ல வேணாவா? <laughs> எனக்கு பிடிச்சவளை தான் வேணான்னு சொல்லிட்டீங்களே. இனிமே நீங்க எத்தனை பேரை காமிச்சாலும் எவளையும் எனக்கு பிடிக்காதுப்பா. என்ன கார்த்திக், என்ன யோசிக்கிறேன்? இல்லப்பா, எனக்கு பிடிக்கணும்லாம் இல்லை, நீங்க பார்த்து பிடிச்சிருக்குன்னா சரிதான். அதெல்லாம் இல்லை, நீ வந்துதான் ஆகணும். நீ வரணும், வந்து பொண்ணை பார்க்கணும். பொண்ணை பார்த்து உனக்கு பிடிச்சிருக்குன்னு நீ சொன்னா மட்டும்தான் கல்யாணம், இல்லைன்னா இல்லை, வேற பொண்ணை பார்க்க வேண்டியதுதான். எவளையும் எனக்கு பிடிக்க போறது இல்லை, நீங்க வேற. பா இல்லப்பா. அதெல்லாம் எதுவும் பேசாத கார்த்திக், நீ வரணும், நீ வந்தே ஆகணும். டிரைவர், கார் எடுத்துட்டு வாங்க.
அமிர்தா, வெற்றி மாப்பிள்ளலாம் எங்கம்மா? அவங்க நம்மளை முன்னாடி போக சொன்னாங்க சித்தி, பின்னாடி பைக்கில் வராங்களாமா. ம் சரிம்மா.
ராஜா, தட்டு பூ பழம்லாம் எடுத்து வைக்க சொன்ன, எல்லாம் எடுத்து வச்சியா?
ம் எல்லாம் ரெடியாக தாங்க இருக்கு, எல்லாமே காரில் வச்சாச்சு, நம்ம கிளம்ப வேண்டியதுதாங்க.
ம் சூப்பர்மா. வாங்க எல்லாரும் கார்ல ஏறுங்க, கிளம்புவோம். டிரைவர் கொஞ்சம் பார்த்து பொறுமையா ஓட்டிட்டு போப்பா.
ஆ ஓகேங்க.
அப்பா, எதுக்கு இப்ப இங்க காரை நிறுத்த சொன்னீங்க? ஏன்பா? இங்க ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அந்த வேலையை முடிச்சுட்டு அப்புறம் நம்ம பொண்ணு பார்க்க போலாம். அப்பா, என்ன வேலை? எதுக்கு இப்ப இங்க நிறுத்துனீங்க? எதுக்குன்னு சொல்லுங்க. அப்பாவுக்கு ஒரு சின்ன கணக்கு இருக்கு, அந்த கணக்கை போய் முடிச்சுட்டு வந்துடுறேன். நீங்களாம் கார்லயே இருங்க, அப்பா போய் முடிச்சுட்டு வந்துடுறேன். அப்பா, நீங்க எதை மனசுல வச்சுட்டு பேசுறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். சொன்னா கேளுங்க, வீணா பிரச்சனை பண்ணாதீங்க. இங்க பாரு கார்த்திக், நான் உங்க அப்பன், எனக்கு எல்லாம் தெரியும். நீ அமைதியா இருன்னா இரு. அப்பா நில்லுங்க, சொல்றதை கேளுங்கப்பா. இங்க பாரு கார்த்திக், நீ இந்த விஷயத்த தலையிடாத. எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, அதை நான் போய் முடிச்சுட்டு வந்துடுறேன். அப்பா, இப்ப நீங்க எதுக்கு போறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். தயவு செஞ்சு வேணாம்ப்பா, விட்டுருங்கப்பா. அவ ஏற்கனவே ரொம்ப நொந்து போயிருக்காப்பா. மேலும் நீங்க போய் அவளை காயப்படுத்தாதீங்க. சொன்னா கேளுங்கப்பா. எப்படா விட சொல்ற? இந்த அம்மா துண்டு இல்ல, அந்த பொண்ணு எனக்கு சவால் விடுது. என்னென்ன பேச்சு பேசிருக்கு தெரியுமா உனக்கு? என்கிட்டயே என் பையனுக்கு வேலை பேசுறான் அந்த கொழுப்பு எடுத்தவ. அது மட்டும் இல்ல, நீ கல்யாணத்துக்குலாம் சம்மதிக்கவே மாட்டியும். அவளை தான் நீ நினைப்பியும், அவளை தான் கல்யாணம் பண்ணிப்பியான். இந்தோ இப்ப வேற பொண்ணை நம்ம பொண்ணு பார்க்க போறோம்ல, அதை அவளுக்கு சொல்ல வேணாம். சொல்லி நான் சந்தோஷப்பட வேணாம். என்ன காயப்படுத்தினால அவளை எப்படி நான் காயப்படுத்தாம விட முடியும்? அது மட்டும் இல்ல, அவளை நீ மறக்க மாட்டியும், அவ்வளவுதான் நினைச்சிட்டு இருப்பியும். இந்தோ மறந்துட்டல அவளை, நீனு அடியோட உன் மனசுல இருந்து தூக்கி எரிஞ்சிட்டல. நிறுத்துங்கப்பா. ச்சே, தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்கப்பா. அவளை பத்தி உங்களுக்கு என்னப்பா தெரியும்? என்னடா தெரியணும் அந்த பொண்ணை பத்தி எனக்கு என்னடா தெரியணும்? அந்த பொண்ணு ரொம்ப திமிரு பிடிச்சது. பணம் இல்லைனாலும் அதுகிட்ட திமிருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை தெரியுமா? எதுப்பா திமிரு? எது திமிரு? ஏன்ப்பா இப்படி பேசுறீங்க? அவ மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நீங்க இங்க நின்று இருக்க முடியாது தெரியுங்களா? அவ உங்களை எதிர்த்து பேசணும்னு பேசலப்பா. எனக்காக அவ உங்ககிட்ட போராடி இருக்கா. அவ என்ன அந்த அளவுக்கு நேசிக்கிறாப்பா. அவ யார்கிட்டயும் என்னை விட்டு கொடுக்க மாட்டா தெரியுங்களா? ஆனா நீங்க அவளை எவ்வளவு அசிங்கமா எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அவ்வளவு கேவலமா பேசிருக்கீங்கப்பா. அவ்வளவு கேவலமா பேசியும் உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு உங்களை காப்பாத்த போய் அவளுக்கு எவ்வளவு அடிகள் தெரியுமா? அவ்வளோ அடியிலையும் உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து சேர்த்து உங்களுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுன்னு உங்களை பக்கத்துல இருந்து அவ்வளோ பத்திரமா பார்த்துக்கிட்டாப்பா. ஹாஸ்பிட்டல்ல உங்களை பத்திரமா பார்த்துக்க சொல்லி சொன்னாங்க. உங்களுக்கு தேர்ட் அட்டாக் வராம நாங்கள் பார்த்துக்கணுமா, அதுக்கு உங்களுக்கு நாங்கள் அதிர்ச்சியான விஷயமும் உங்க மனசு வேதனைப்படுற மாதிரி விஷயமும் நாங்கள் பண்ணக்கூடாதாமா அப்படிதான் சொல்லி அனுப்புனாங்க. அது நாங்கள் ஃபாலோ பண்ணமோ இல்லையோ, அவ தான் ஃபாலோ பண்ணா தெரியுங்களா? அவ தான் உங்க மனசு வேதனை பற்றக்கூடாது, நீங்க அதிர்ச்சி ஆயிடவும் கூடாது, நீங்க ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும்னு நீங்க என்ன ஆசைப்படுவீங்களேன்னு அதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி அவ எல்லார்கிட்டயும் நடந்துக்கிட்டா தெரியுமாப்பா? என்னப்பா எதுவும் உங்களுக்கு புரியலல்ல? சொல்றேன்ப்பா, புரியுற மாதிரி சொல்றேன்.
உங்க ஆசை என்னப்பா? நான் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், அதுவும் நீங்க சொல்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும். அத அவ நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கா. அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டதுனாலதான் நான் எப்படியும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்றதை புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் என் மனசையும் அம்மா மனசையும் எப்படியாவது மாத்தணும்னு அரவிந்தும் அருணையும் விட்டு எங்ககிட்ட பேச விட்டுருக்கா. நீங்களும் தன்னோட அத்தை பொண்ணுக்காகவும் தான் உயிர் நண்பனுக்காகவும் என்ன பண்றதுன்னு தெரியாம இதை வந்து பண்ணானுங்க. என்னையும் அம்மாவையும் பேசி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சானுங்க. உங்களுக்காக சம்மதிச்சேன்னு நினைக்கிறீங்களாப்பா? ம், அவ நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சா பாத்தீங்களா, அதுக்காக தான் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். அதுக்காக எனக்கு உங்க மேல பாசம் இல்லைல்லாம் இல்லப்பா. எனக்கு உங்க மேல நிறையவே பாசம் இருக்கு. நான் கேட்ட எல்லாமே நீங்க செஞ்சீங்க. நான் என்னென்ன கேட்டேனோ எல்லாமே வாங்கி கொடுத்தீங்க. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சீங்க. எனக்கு உங்க மேல நிறைய பாசம் இருக்குப்பா. அதனால தான் என் ஆசைகளை நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க புரிஞ்சிக்கல. அவ என்ன தெரியுமாப்பா சொன்னா, என் மாமியார் கழுத்துல தாலியை இறக்கி தான் என் கழுத்துல தாலி ஏத்தணும்னு அவசியம் இல்லை மாமா, எனக்கு வேண்டாம். எங்க மாமா வேற ஒரு பொண்ணை நல்லபடியா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அதுதானே என் மாமனாருக்கு சந்தோஷம், பரவாயில்ல நல்லபடியா இருக்கட்டும் அப்படின்னு அவ விட்டு கொடுத்த வாழ்க்கை தான்ப்பா இது. ப்ளீஸ்ப்பா, அவ ஏற்கனவே ரொம்ப காயப்பட்டு போயிருக்காப்பா. இதுக்கு மேலேயும் நீங்க அவளை காயப்படுத்தாதீங்கப்பா. ஏற்கனவே அவ பாதி செத்துட்டாப்பா, இனிமேலும் வேணாம்ப்பா. நானே அவளை பாதி சாவடிச்சிட்டேன்ப்பா. இதுக்கு மேலேயும் அவளை நோகடிக்கணுமாப்பா? வேணாப்பா, சொன்னா கேளுங்கப்பா. உங்க கோபத்தையும் உங்க ஆவேசத்தையும் அவகிட்ட காட்டாதீங்க. அவ ரொம்ப சின்ன பொண்ணுப்பா. என்ன லவ் பண்ண ஒரு காரணத்துக்காக அவ எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டாப்பா. இதுக்கு மேல அவ எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்க வேணாம்ப்பா. ப்ளீஸ்ப்பா, வாங்க நம்ம போலாம். ப்ளீஸ் சொன்னா கேளுங்கப்பா. நீ என்ன சொன்னாலும் சரி, நான் போய் அவகிட்ட பேசுறது பேசுறது தான். நீ எவ்வளோ தடுத்தாலும் சரி, நீ என்ன சொன்னாலும் சரி, என் மனசு மாற போறது கிடையாது. நான் அவகிட்ட பேசியே ஆகணும்.
எங்கோ என்னப்பா ஏன் இந்த மாதிரி பிடிவாதம் பிடிக்கிற? அவன் தான் கார்த்திக் அவ்வளோ சொல்றான்ல, அந்த பொண்ணு சின்ன பொண்ணுப்பா, ஏதோ தெரியாம பேசிடுச்சு, விட்டுடு. அதுக்காக நீ உன் வயசை மீறி அவகிட்ட போய் பழி வாங்கணுமா என்ன? சொன்னா கேளுப்பா. ஏங்க எதுக்குங்க இன்னும் இந்த மாதிரி பண்றீங்க? அந்த பொண்ணு பாவங்க, ஏற்கனவே அவ ரொம்ப நொந்து போயிருக்கா. சொன்னா கேளுங்க, வாங்க நம்ம போலாம்.
யாரும் எனக்கு அறிவுரை சொல்ல வேணாம். நான் போய் அந்த பொண்ணுகிட்ட பேசுறதே சரி. உள்ள வர்றதுனா வாங்க, இல்ல எல்லாரும் வெளியிலே நிக்கிறதுனால நில்லுங்க, நான் போறேன். ஏன்பா ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க? அவளை சாவடிச்சுட்டு தான் வர போறீங்க, அதுக்கு தானே. போங்க, போய் அவளை சாவடிச்சிட்டு வந்து என்னையும் சேர்த்து சாவடிச்சிருங்க.
யார் இது வீட்டுல? வீட்டுல யார் இருக்கீங்க? வெளியில வாங்க, வாங்கம்மா வெளியில. அனன்யா, ஏ அனன்யா, உள்ள இருக்கியா இல்லையா? வெளியில வா. ஏய் மிம்மி, யாரோ அனன்யாவை கூப்பிடுற மாதிரி இல்ல?
ஆமா மாம்ஸ், இப்பதான் எனக்கு சவுண்ட் கேக்குது. ஆமா, யாரோ அனன்யாவை தான் கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன். இருங்க மாம்ஸ், நான் போய் பார்க்கறேன்.
இல்ல இல்ல, நீ இரு. யாரோ ஆம்பளை வாய்ஸ் மாதிரி தான் இருக்கு. நான் போய் பார்க்கறேன். நீ இவ்வளவு பத்திரமா பாத்துக்க. நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிங்க மாம்ஸ்.
அம்மா கூப்பிடுறது காதுல கேட்கலையா? அனன்யா, அனன்யா, நீ அனன்யா எழுந்துக்காம பாத்துக்க, சரியா? நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க மாம்ஸ், நான் பாத்துக்கிறேன். நீங்க போயிட்டு வாங்க.
கூப்பிடுறது காதுல கேட்கலையாமா? யாரும்மா அது வீட்டுல? அனன்யா, ஏ அனன்யா. அப்பா சொன்னா கேளுங்கப்பா, நீங்க ரொம்ப கோவத்தை கலப்புறீங்கப்பா. சொன்னா கேளுங்க, இல்ல என்ன நீங்க மனுஷனாவே பார்க்க முடியாது, பாத்துக்கோங்க. கூப்பிடுறது காதுல கேட்கலையா? யாரும் இல்லையா வீட்டுல? அப்பா நான் சொல்றது கேளுங்க. இவ்வளவு நேரம் நான் பொறுமையா இருக்கிறதுக்கு காரணம் உங்க உடம்புக்கு எதுவும் வந்துடக்கூடாதுன்னு தான். ஆனா நீங்க என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறீங்கப்பா.
லிங்கம், ஏன்பா எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க? நீ சொன்ன கேள. அந்த பொண்ணு பாவம், அவ சின்ன பொண்ணு, அவ ஏதோ தெரியாம பேசிட்டா, விட்டுட்டு போயிடலாம் வா. நீங்க நாங்கெல்லாம் சொல்றோம்லங்க, கொஞ்சமாவது கேளுங்க. சித்தப்பா, நீங்க எவ்வளவு பெரியவங்க, நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணலாமா சித்தப்பா? சொன்னா கேளுங்க சித்தப்பா, வாங்க போகலாம். அந்த பொண்ணு சின்ன பொண்ணு சித்தப்பா, ஏதோ தெரியாம பேசிட்டா, விட்டுருங்க சித்தப்பா, வாங்க போலாம்.
எல்லாரும் கொஞ்சம் வாயை மூடுங்க. எனக்கு தெரியும் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு. நீங்க எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. இல்ல உங்களால இருக்க முடியல எல்லாரும் வெளியில போங்க, நான் பாத்துக்கிறேன். கார்த்திக் வா, கார்த்திக் வாங்கப்பா. என்னப்பா ஏன் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? என்னாச்சு கார்த்திக்? என்னப்பா? அந்த பொண்ணு எங்க? அப்பா எந்த பொண்ணு? யாரு கேக்குறீங்க? அதான் அனன்யா, அவளை கூப்பிடு. அவ தானே என்கிட்ட சவால் விட்டா. அவதான் என் சவால்ல நான் ஜெயிச்சிட்டேன்னு அவகிட்ட சொல்லணும். அவளை கூப்பிடு. இங்க பாருங்கப்பா, அவ 2-3 நாளா சரியா சாப்பிடல, சரியா தூங்கல. இப்பதான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருக்கா. அவளுக்கு உடம்பு வர முடியல. அவளுக்கும் உங்களை மாதிரி தான் நிறைய இடத்துல அடிபட்டிருக்கு. அவ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காப்பா. நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியல. அவ எதனா உங்ககிட்ட தப்பா பேசியிருந்தானா அதுக்கு நான் வேணா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ப்ளீஸ்ப்பா, நீங்க இங்கிருந்து கிளம்புங்களேன். எங்க அத்தை வேற வெளியில போயிருக்காங்க. அத்தை வரத்துக்குள்ள நீங்க கிளம்புங்க. இல்ல அத்தை வந்தாங்கன்னா என்ன ஏதுன்னு எல்லா பிரச்சனையும் அவங்களுக்கு தெரியற மாதிரி ஆயிடும். சொன்னா கேளுங்கப்பா, நீங்க கிளம்புங்க. ஓ, அவ அவங்க அம்மா கிட்டயே எந்த விஷயத்தையும் சொல்லல, எல்லாத்தையும் மறைச்சு வச்சிருக்கா. எவ்வளவு பெரிய கள்ளி பத்தி அவ. நீ முதல்ல அவளை கூப்பிடு. அவகிட்ட நான் பேசிட்டு தான் இந்த இடத்துல இருந்து நகருவேன். அது வரைக்கும் இங்க இருந்து நகர மாட்டேன். நீ அவளை கூப்பிடு. அப்பா நீங்க ரொம்ப பொறுமையை சோதிக்கிறீங்கப்பா. சொன்னா கேளுங்க. அவ பாவம்ப்பா. அவ 2-3 நாளா தூங்காம இப்பதான் தூங்குறாளாம். விடுங்கப்பா, வேணாப்பா, சொன்னா கேளுங்கப்பா. நீங்க உங்க வயசுக்கு இப்படி நடந்துக்கிறது நல்லா இல்ல. சொன்னா கேளுங்கப்பா, வாங்க நம்ம போலாம். அப்பா இங்க பாருங்க, அவ கண்டிப்பா எதுவும் தப்பு பண்ணல, அது எங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க அப்படி அவ தப்பு பண்ணதான் நினைச்சீங்கன்னா அதுக்கு அவ சார்பா நான் வேணா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பா. தயவு செஞ்சு இங்க இருந்து போங்கப்பா.
அனன்யா சொன்ன கேளுடி, நீ போகாத. இருடி அக்கா, அங்க ஏதோ சத்தமா இருக்கு, என்னன்னு நான் போய் பார்த்துட்டு வரேன், இரு.
மாமா சார், சொல்லுங்க சார், என்னாச்சு?
நான் தான் சொல்லிட்டு வந்தேன்ல இவளை பார்த்துக்கிறேன்னுட்டு, இவளை ஏன் இங்க கூட்டிட்டு வந்த?
ஐயோ மாம், இவங்க கத்துறது அங்க எப்படி கேட்டது தெரியுமா? இவர் கத்துறதை கேட்டுதான் அவ முழிச்சிட்டாளே. முழிச்சவ நான் போய் பார்த்தே ஆகணும்னு என்னை தள்ளி விட்டு வரா மாம்ஸ். நான் என்ன பண்ண முடியும்?
இங்க பாருமா, எதுவும் இல்லை, நீ உள்ள போ, நீ போ. நிம்மி, நீ அவளை உள்ள கூட்டிட்டு போ.
ஆமாண்டி அனன்யா, வா நம்ம போலாம். மாமா இருக்கார்ல, பேசிப்பாரு, நீ வா.
அனன்யா, நீ உள்ள போமா, நான் பேசிக்கிறேன், நீ உள்ள போ. என்னம்மா என்ன பாக்குற? என்னடா இவன் இங்க வந்து நின்னு இருக்கானேனா? நீ சவால் விட்டது ஞாபகம் இருக்கா? என்ன சொன்ன? என் பையன் உன்னை மறக்க மாட்டானா? நான் சொல்ற பொண்ணு கழுத்துல தாலியை கட்ட மாட்டான்னு தானே சொன்னேன். இப்ப நாங்க எங்க போறோம் தெரியுமா? நான் சொல்ற பொண்ணு கழுத்துல தான் தாலியை கட்ட போறோம். இப்ப நான் சொல்ற பொண்ணை தான் பார்க்க போயிட்டு இருக்கோம்.
சார், நான் அப்படி சொன்னது தப்பு தான் சார், என்னை மன்னிச்சிடுங்க. நீங்கள் போங்க, போய் பொண்ணு பாருங்க சார். நான் தெரியாமல் சொல்லிட்டேன், அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார்.
அனன்யா, நீ மன்னிப்பெல்லாம் எதுவும் கேட்க வேணாமா, நீ சொன்னா கேளு, நீ உள்ள போ, நாங்க போறோம், நீ உள்ள போமா. என்ன நான் விட்ட சவால்ல நான் ஜெயிச்சிட்டேன், அதை சொல்லணும் தான் உன்னை தேடி உன் வீட்டுக்கே வந்திருக்கேன். இப்ப என்ன சொல்ற?
சார், நான் தான் மன்னிப்பு கேட்டுட்டேனே சார், நான் தான் தெரியாமல் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க சார். இதை தவிர வேற நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் சார், அதையும் நான் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன்.
ஐயோ அனன்யா, அவர் தான் பேசிட்டு இருக்காருன்னா நீயும் நின்று பேசிட்டு இருக்கியம்மா. நீ போம்மா, நான் பேசிக்கிறேன், நீ போ.
இங்கே பாருங்க, நான் இவர்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் ஏதோ இது பண்ணிக்க வேண்டாம், கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருங்க. அவருக்கு என்ன, அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறாரு, நான் மன்னிப்பு கேட்குறேன் சார். நான் மன்னிப்பு கேட்டுட்டேனே சார், வேற என்ன பண்ணணும்னு சொல்லுங்க சார், அதையும் நான் பண்ணுறேன்.
உன்னை அப்படியே விட்டுருவேன்னு நீ நினைக்காத. கண்டிப்பா நீ தண்டனையை அனுபவிச்சே ஆகணும். அதுவும் நான் கொடுக்குற தண்டனையை நீ கண்டிப்பா அனுபவிச்சுதான் ஆகணும். அப்பா என்னப்பா என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? அப்பா, அவ சின்ன பொண்ணுப்பா, அவகிட்ட போய் என்னப்பா பேசுறீங்க நீங்க? இவளா சின்ன பொண்ணு என்கிட்ட உனக்காக போராடினாலே அப்பாவை சின்ன பொண்ணா நினைக்கலையே. என்கிட்ட சவால் விட்டாப்பர், உனக்காக சவால் விட்டாப்பர், அப்பாவை சின்ன பொண்ணா நினைக்கலையே. இப்பவும் அவ சின்ன பொண்ணெல்லாம் கிடையாது. நான் கொடுக்குற தண்டனையை அவ வாங்கி தான் ஆகணும்.
இங்கே பாருங்க, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் இவர்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க சார். நீங்கள் எந்த தண்டனை கொடுத்தாலும் நான் வாங்கிக்க தயாராக இருக்கேன். என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க சார், நான் வாங்கிக்கிறேன்.
ஓ, அவ்வளோ நெஞ்சு தைரியம் இல்லை உனக்கு? சரி, நான் என்ன தண்டனை கொடுத்தாலும் வாங்கிப்பியா நீ?
நான் தப்பு பண்ணியிருக்கேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்? அப்போ நீங்கள் தண்டனை கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன். அது எந்த தண்டனையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வாங்கிக்கிறேன்.
ஓ, நான் கொடுக்குற தண்டனையை நீ வாங்கிக்க. நீ தான் என் வீட்டுக்கு மருமகளா வரணும்.
கண்டிப்பாக சார். Sir sir.
அப்பா அப்பா, இப்ப நீங்க என்னப்பா சொன்னீங்க? என்ன மருமகளே, என் வீட்டுக்கு மருமகளா வரணும், இதுதான் இந்த மாமனார் உனக்கு கொடுக்குற பெரிய தண்டனை. ஏத்துப்பியா?
டேய் லிங்கம், என்னடா சொல்ற? என்னங்க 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 சொல்றீங்க? எங்களுக்கு எதுவும் புரியல.
ம், அனன்யா தான் நம்ம வீட்டு மருமகன்னு சொல்றேன். இப்ப புரியுதா எல்லாருக்கும்? அப்பா என்னப்பா என்னப்பா சொல்றீங்க? நிஜமாவா? நிஜமா தான்டா சொல்றேன். உனக்கு நான் பார்த்திருக்க பொண்ணு இந்த அனன்யா தான். உனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா? அப்பா எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலப்பா. என்னப்பா என்ன எப்படிப்பா இப்படிலாம்? இந்த கார்த்திக், நீ சொல்றதுக்கு முன்னாடியே அனன்யா என்னென்ன பண்ணான்றது எல்லாமே எனக்கு தெரியும். நான் அவளை எவ்வளோ கேவலமா பேசியும் என் உயிரை காப்பாத்துறதுக்காக என் பின்னாடியே ஓடி வந்தா பாரு. ஓடி வந்தவ என் உயிரை காப்பாத்தணும்னு அவ அடிகளை வாங்கிக்கிட்டா பாரு. அதுலயே என் மருமக ஜெயிச்சிட்டா. அது மட்டும் இல்ல கார்த்திக், என்னை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு நான் மயக்கத்துல இருந்தபோது நான் மயக்கத்துல தான் இருக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு இவன் என்கிட்ட வந்து என்ன பேசினா தெரியுமா? நீங்க சீக்கிரம் பொழைச்சு வரணும் சார், நீங்க பொழைச்சு வரணும்னா உங்க பையன் உங்க இஷ்டத்துக்கு கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும், அதானே? நீங்க கண்டிப்பா பொழைச்சு வாங்க சார், கண்டிப்பா உங்க பையன் நீங்க சொல்ற பொண்ணை தான் கட்டிப்பாரு அப்படின்னு எனக்கு அந்த சமயத்துலயும் இவ ஆறுதல் சொன்னான். ஆறுதலும் தைரியமாவும் எனக்கு இவ இருந்தாப்பா. இது எல்லாத்தையும் விட இவ்வளோத்தையும் பண்ணிட்டு தான் தான் பண்ணங்கிறது தெரியக்கூடாதுன்னு அந்த இடத்துல இருந்து போனா பாரு. அங்கதான் என் மருமகளோட பெரிய மனசே இருக்கு. அதை நான் புரிஞ்சுக்கலனா நான் வேஸ்ட்டுடா. நான் பொண்ணு பார்க்கணும்னு சொன்னது இவளை தான். இந்த வீட்டுக்கு தான் பொண்ணு பார்க்கறதுக்கு உங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்தேன். ஆனா என்ன, நம்ம சம்மந்தியை தான் காணும். நம்ம சம்மந்தி வந்தா கையோட தட்டை மாத்திடலான்னு நினைச்சேன். சம்மந்தியை தான் ஆளை காணுமே. அப்பா என்னப்பா நிஜமாவாப்பா சொல்றீங்க? உண்மையா தானா? டேய், இன்னுமாடா இந்த அப்பாவை நம்பல? நான் உண்மையா தான்டா சொல்றேன். அனன்யா தான் நம்ம வீட்டு மருமக. அனன்யா தான் உனக்கு வர போற பொண்டாட்டி. என்னம்மா மருமகளே, என் பையனை கட்டிக்க உனக்கு சம்மதமா?
அது வந்து சார்.
சாரா? சார்லாம் கூப்பிடாதம்மா, நான் உன் மாமனார். நீ வாய் நிறைய என்ன மாமான்னு கூப்பிடுமா. நீ அப்படிதான் கூப்பிட்ட. நான் தான் முட்டாள் மாதிரி ஏதோ ஏதோ உன்கிட்ட பேசிட்டேம்மா. அதுக்கெல்லாம் என்ன மன்னிச்சிருமா மருமகளே, ஏதோ மனசுல வச்சுக்காதம்மா.
ஐயோ மாமா, என்கிட்டலாம் மன்னிப்பு கேட்காதீங்க மாமா, அதெல்லாம் ரொம்ப தப்பு மாமா.
அதெல்லாம் ஒரு தப்பும் இல்லைம்மா. நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம், கேட்டுதான் ஆகணும். அதுதான் கரெக்டும் கூட. எல்லாத்துக்கும் சேர்த்து என்னை மன்னிச்சிடுமா. நான் உன்னை என்னென்னமோ பேசிட்டேம்மா, என்னை மன்னிச்சிடுமா. நான் அவ்வளோ பேசியும் நீ என்னை காப்பாற்றணும்னு நினைச்ச பாரு, அந்த குணம் ஒன்று போதுமா என் பையனுக்கு நீ பொண்டாட்டியா வர்றதுக்கு. நான் தான் பைத்தியக்கார மாதிரி பணம் பணம்னு பணத்து பின்னாடி ஓட பார்த்தேன். நல்ல வேலைம்மா, நீ எனக்கு மருமகளா வர்றதுக்கு நாங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கணும். சரி சரி, இதுக்கு மேலேயும் நாங்கள் இங்கே நின்று உங்க ரெண்டு பேரும் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. இவங்க ரெண்டு பேரும் பேசட்டும், வாங்க நம்ம எல்லாம் அப்படி போவோம். டேய் கார்த்திக், நீ என் மருமக கிட்ட பேசு. மனசு விட்டு எவ்வளோ பேசணுமோ பேசு. 2-3 நாளா ரெண்டு பேரும் ரொம்ப தவிச்சு போயிருப்பீங்க, பேசுங்க. சரிப்பா, ரொம்ப நன்றிப்பா. டேய் நன்றிலாம் நான் தாண்டா சொல்லணும் என் மருமக கிட்ட. சரி நீங்க பேசுங்க, நாங்க வெளியில இருக்கோம்.
இதயம் இணையும் நேரம் தனிமை வேண்டும் போ. தினம் தினம் உன்னை நினைக்கிறேன், குறும்பென உடல் இழைக்கிறேன். உயிர் கொண்டு வரும் பதுமையே, உன்னை விட இல்லை புதுமையே. இங்கிலாந்து ராணிகா, இந்தியாவில் கல்யாணம் அது போல் கட்டி கொள்வேனே. எனக்கு பொஞ்சாதி அண்ண புண்ணியம் வாதி, ராணி மகா ராணி நீதானே.
மாமா.
அடியே பொண்டாட்டி.